அதாவது அந்த நிகழ்வை வந்து வீடியோவில் நானும் பார்த்தேன். இதுக்கு இதை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ வந்து ஒரு ஒரு அரசியல் ஃபார்முலாவாகவே ஆயிடுச்சு. அதாவது சில நிருபர்கள் ஆளுங்கட்சியுடைய என்ன சொல்கிறது, என்ன இங்கிலீஷில் ஸ்டூஜஸ்ன்னு சொல்லுவான், இல்லை அல்லக்கைன்னு சொல்லலாம். இது இப்போ இப்படின்னு வந்து சில பேரை வந்து செட்டப் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்க அங்கேருந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இந்த கேள்வி கேளு வாட்ஸ்அப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ சமீபத்தில் இப்போ சீமானுக்கு நடந்திருக்கு, கொஞ்ச நாள் முன்னால் அண்ணாமலைக்கு நடந்தது. அரசியல்வாதி அப்படின்னு வரும்போது அவங்களுக்குன்னு ஒரு ப்ரைவசி இருக்குது. எல்லா நேரமும் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. அதுக்குன்னு தான் ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்க. அந்த ப்ரெஸ் மீட்லேயும் வந்து திருப்பி திருப்பி சில கேள்விகளை அவங்க என்ன சொல்ல விரும்புகிறாங்களோ அதை விட்டுட்டு ஒரு கேள்வி கேட்கும்போது, அதாவது சீமான் ஒருமையில் பேசியது வந்து சரி என்று நான் வக்காலத்து வாங்குவது என்னுடைய நோக்கம் அல்ல. ஆனால் அவரை அப்படி பேச வைக்கும் அளவுக்கு எரிச்சல் ஊட்டியது யார் என்றால் அந்த நிருபர். அதை அந்த நிருபர் வந்து வேண்டுமென்றே செய்தாரா, யாராவது சொல்லி அவரை செய்ய சொல்லி அப்படி செய்தாரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பெரிய கேள்விக்குறி. அப்போ எதிர்கட்சிகளுக்கெல்லாம் நடக்குது, எல்லா தலைவர்களுக்கும் இந்த மாதிரி ஒரு டேமேஜ் நடக்குதுன்னா இதற்கு பின்னால ஒரு சதி இருக்குன்னு சந்தேகப்படுறதுல என்ன இருக்கு? இந்த நிருபர்கள் வந்து அவங்களுக்கு தான் விசுவாசமா இருப்பாங்க. அவங்க முதலாளிகளை விட இவங்க தானே மாசம் அதிகமாக பே பண்றாங்க.
திமுக.
ஆ அப்போ யாருக்கு விசுவாசமா இருக்கணும்? நியாயம் இல்லையா? ஆ சம்பளம் கொடுக்குற முதலாளி இவ்வளோ கொடுக்குறாரு, அதை போல் டபுள் மடங்கு வந்து ஒரு கட்சி கொடுக்குது, ஆளுங்கட்சி. அப்போ யாருக்கு விசுவாசம் அதிகம்? அதிகமாக யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தானே விசுவாசம். அதானே நியாயம், யதார்த்தம். நியாயன்றதை விட யதார்த்தம் அதான் நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஒன்றும் கைதெல்லாம் பண்ண மாட்டாங்க. கைது பண்ணால் வந்து சீமானுக்கு வந்து அது வந்து ப்ளஸ் ஆயிரும், இமேஜ் வந்து ப்ளஸ் ஆயிரும்ன்றது அவங்களுக்கு தெரியாதா? காவல்துறை வழக்கு பதிஞ்சதுனாலேயே வந்து இது தவறு அது தவறு இல்லைன்னு அவர்கள் வந்து ஆளுங்கட்சியினுடைய அழுத்தத்தினால் செய்திருக்கலாம். அதே சமயத்தில் சமீபத்தில் இது வந்து சீமானுக்கு நடந்தது, அண்ணாமலைக்கு நடந்தது, ம Vijay க்கு மிகப்பெரிய அளவில் நடந்தது, மோசமான இது அப்படின்னு வரும்பொழுது இது வந்து ஒரு இதற்கு பின்னால் ஒரு சதி திட்டம் இருக்கலாம் அப்படின்னு தான் இருந்தாலும்.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணையும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Thrisakthiyar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரண், சொல்லுங்க.
சார், சீமான் அவர்கள் மீது வழக்கு பதிவு வந்து பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வந்து தகாத வார்த்தை, தாக்குதல், கொலை மிரட்டல் இந்த பிரிவுகளுக்கு கீழே அவர் மீது வந்து வழக்கு பதிவு வந்து பண்ணியிருக்க பண்ணியிருக்காங்க. பத்திரிகையாளர்களை வந்து ஒருமையில் பேசிட்டாரு அப்படின்ற மாதிரி எதிர்கட்சிகளும் அவர் மீது வந்து குற்றச்சாட்டை வந்து அடுக்கிட்டு வராங்க. எப்படி சார் பாக்குறீங்க இந்த நிகழ்வை?
அதாவது அந்த நிகழ்வை வந்து வீடியோவில் நானும் பார்த்தேன். இதுக்கு இதை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ வந்து ஒரு ஒரு அரசியல் ஃபார்முலாவாகவே ஆயிடுச்சு.
அதாவது சில நிருபர்கள் ஆளுங்கட்சியுடைய என்ன சொல்கிறது, என்ன இங்கிலீஷில் ஸ்டூஜஸ்ன்னு சொல்லுவான், இல்லை அல்லக்கைன்னு சொல்லலாம். இது இப்போ இப்படின்னு வந்து சில பேரை வந்து செட்டப் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஏதோ ஒரு டிவி, வெளிச்சம் தர ஒரு டிவி, இல்லை வந்து ஒரு தலைவர் பேரில் உள்ள டிவி, அவங்க கட்சி ஆளுங்கட்சியோட டிவி, அவங்க அங்கேருந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இந்த கேள்வி கேளு வாட்ஸ்அப்பில். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ சமீபத்தில் இப்போ சீமானுக்கு நடந்திருக்கு, கொஞ்ச நாள் முன்னால் அண்ணாமலைக்கு நடந்தது. இந்த ஏஎன்ஐ நிருபரோட வந்து வாக்குவாதம் வந்தது. அந்த ஏஎன்ஐ நிருபர் யாருன்னு பார்த்தா அவருடைய பூர்வீகம் பார்த்தா அதுக்கு முன்னால் அவர் வந்து சன் டிவியில் இருந்தார், எதேச்சியாக இருந்தார் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போது இது வந்து இப்போ மட்டும் இல்லை, விஜயகாந்த் அவர்கள் இருக்கும்போதும் இந்த மாதிரி போய் வந்து எரிச்சல் ஊட்டுற மாதிரி வெறுப்பேற்றுற மாதிரி வந்து கேள்வி கேட்க வேண்டியது. இங்கே யார் தலைவராக இருந்தாலும் சரி, அரசியல்வாதியோ இல்லை ஒரு பிரபலம்னு வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் ஒரு ப்ரைவசி இருக்குது. இப்போ நடிகர் சிவகுமார் கூட அவர் ஒன்றும் அரசியல்வாதி இல்லை, ஒரு நடிகர். இப்போ பொதுவாக அவருக்கு வந்து ஃபீல்டில் வந்து ஒரு நல்ல பெயர் உண்டு. அதாவது எந்த வித கெட்ட பழக்கத்துக்கும் உள்ளாகாதவர். அவர்கிட்ட கூட போகும்போது ஏதோ ஒன்று பர்சனலாக போய் அவர் ஏதோ ஒன்று ஒரு முக்கியமாக போயிட்டே இருக்கும்போது அப்போ போய் வந்து நீ அதை பேசினியா அதை பேசினியான்னு போய் ஒரு நிருபர் மைக்கை நீட்டினா அவர் அந்த கோவத்தில் வந்து அந்த செல்லை அப்படி தட்டி விட்டு போனார். உடனே செல் தட்டி
செல்ஃபி எடுக்க செல்ல நீட்டுவாங்க,
ரைட்டுங்க. அந்த செல்ஃபி எடுக்கிறது கூட அவங்களுடைய பர்மிஷன் வேணுங்க.
பர்மிஷன் இல்லாமல் வேணும்.
இப்போ நான் வந்து நிறைய இடங்களில் இப்போ யூடியூப்பில் நிறைய பேசுகிறேன். அங்கங்கே நான் விமான நிலையத்திலையோ ரயில்வே ஸ்டேஷன்லேயோ பொது இடங்கள்லையோ ஹோட்டல்லையோ இருக்கும்போது திடீர்னு யாரோ வந்து உட்காந்து நீங்கள் திருசக்தியார் தானேன்னு கேட்குறாங்க. ஆமாங்க, உங்கள்ட்ட நான் யூடியூப்லாம் பார்க்குறேங்க. ரைட்டு, மகிழ்ச்சிங்க. ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமான்னு கேட்குறாங்க. நமக்கு என்ன வந்து தோணுதுன்னா, எடுத்துக்க கூடாதுன்னு சொன்னால் அவங்க மனசு வருத்தப்படுவாங்க. எடுத்துக்கலான்னு சொன்னால் இன்றைக்கி இருக்கிற அந்த ஏஐ டெக்னாலஜியில் நாளைக்கு இதை எங்கே யார் யூஸ் பண்ணுவான்னு தெரியாது. வர்ற ஆள் வந்து யாருன்னே தெரியாது நமக்கு. ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு போகிறோம், நாளைக்கு டப்புன்னு நம்ம பக்கத்தில் அந்த ஆள் எடுத்துட்டு ஒரு நடிகையை போ ஒரு நடிகையை அந்த இடத்துல இப்போ அந்த மார்ஃபிங்கையோ ஏதோ ஒன்று போட்டு விட்டு, அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜியில் எது வேணாலும் எப்படி வேணாலும் செய்யலாம். அப்போது நம்ம கொஞ்சம் யோசனை பண்ண வேண்டிய, அப்போ என்ன பண்ணுவோம், நீங்கள் என்ன செய்கிறீங்க, எங்கே வேலை செய்கிறீங்க, என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, உங்களுக்கு எந்த ஊர், உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க. ஃபோன் நம்பர் வாங்கி சேவ் பண்ணிக்கிறோம். நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னா யாருன்றது தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அளவுக்கு இருக்கும் பொழுது ஒரு நடிகர் இல்லை ஒரு பிரபலம் அரசியல்வாதி அப்படின்னு வரும்போது அவங்களுக்குன்னு ஒரு ப்ரைவசி இருக்குது. எல்லா நேரமும் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. அதுக்கு தான் ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்க. அந்த ப்ரெஸ் மீட்லேயும் வந்து திருப்பி திருப்பி சில கேள்விகளை அவங்க என்ன சொல்ல விரும்புகிறாங்களோ அதை விட்டுட்டு ஒரு கேள்வி கேட்கும்போது, அதாவது சீமான் ஒருமையில் பேசியது வந்து சரி என்று நான் வக்காலத்து வாங்குவது என்னுடைய நோக்கம் அல்ல, அவர் அதை தவிர்த்திருக்கலாம் என்பதுதான் என்னுடைய ஆனால் அவரை அப்படி பேச வைக்கும் அளவுக்கு எரிச்சல் ஊட்டியது யார் என்றால் அந்த நிருபர். அந்த அந்த நிருபர் வந்து வேண்டுமென்றே செய்தாரா, யாராவது சொல்லி அவரை செய்ய சொல்லி அப்படி செய்தாரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பெரிய கேள்விக்குறி. இதை இது அண்ணாமலைக்கு சமீபத்தில் நடந்திருக்கு, இவருக்கு நடந்திருக்கு, Vijay க்கு தான் மிகப்பெரிய அளவில் Karur இல் நடந்துச்சே, வரலாறு காணாத வகையில் Vijay க்கு. அப்போது எதிர்கட்சிகளுக்கெல்லாம் நடக்குது, எல்லா தலைவர்களுக்கும் இந்த மாதிரி ஒரு டேமேஜ் நடக்குதுன்னா இதற்கு பின்னால ஒரு சதி இருக்குன்னு சந்தேகப்படுறதுல என்ன இருக்கு? seeman அந்த சமயத்தில் இன்னும் கொஞ்சம் வந்து பொறுமையா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து இல்லைன்னு சொல்லலை. ஆனால் யாருமே அந்தந்த இடத்துல இருந்து பார்த்தாதான் அந்த எரிச்சலும் வெறுப்பும் அந்த கோபமும் வரும். அரசியல்வாதினா இருந்தாலும் வந்து சீமானா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், விஜயகாந்தா இருக்கட்டும், ஒரு காலத்துல எம்ஜிஆருக்கே பண்ணாங்கன்னு சொல்லும்போது இவன் எல்லாருமே மனுஷங்க தானே. கலைஞர் இருக்கும்போது கூட வந்து அதே மாதிரி இந்த சில நிருபர்கள் கேட்பாங்க. என்னன்னா அவங்க இருக்கும்போது பெரிய ஒரு அட்வான்டேஜ் திமுக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி மீடியாவை அவங்க வந்து விலை கொடுத்து வாங்கிடுவாங்க. அது அவங்க ஃபார்முலாவில் வந்துடும், திராவிட மாடலில் வந்துடும். அப்போது அவங்களை எதிர்த்து கேள்வி கேட்கறது நீங்கள் பார்த்துருப்பீங்க, மெயின் ஸ்ட்ரீம் டிவி சேனலில் வந்து பேட்டி காணுவாங்க. ஐயா முதல்வர் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை பேட்டி காணுவாங்க. எவ்வளோ கேள்வி தமிழ்நாட்டில் நீட் தேர்வை பற்றி கேட்பாங்க, கச்சத்தீவை பற்றி கேட்பாங்க, அதெல்லாம் கேட்பாங்க, மத்திய அரசு மாநில அரசு உறவை பற்றி கேட்பாங்க. அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு இட்லி பிடிக்குமா, தோசை பிடிக்குமா, சாம்பார் தொட்டுப்பீங்களா, இல்லை வந்து சட்னியா, தேங்காய் சட்னியா, மிளகா சட்னியா, ஆமாம், இவ இப்படி ரொம்ப அறிவுபூர்வமான கேள்வியாக கேட்பாங்க.
வெஜ்ஜா நான்வெஜ்ஜா,
அதில் வேறு வந்து நின்றுக்கிட்டே நடந்துக்கிட்டே கேட்பாங்க. அது இயற்கையாக அப்படி அப்படி யதார்த்தமாக.
கோ ஆர்டிஸ்ட்லாம் வேற இருப்பாங்க.
ஆமாம், அது திடீர்னு ரெண்டு பேர் அப்படி வருவாங்க. வந்தவுடனே ஐயா முதல்வர் ஐயா உங்களால் தான் எங்கள் குடும்பமே வாழுதுன்னு ஒரு நாலு பேர் வந்து பொம்பளைங்க வந்து சொல்லுவாங்க. அந்த பக்கம் நீங்கள் அந்த பக்கம் ஒரு லாங் ஷாட்டில் போடும்போது அந்த கேமராமேனுக்கு இவங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் தெரியாது.
ஒரு பத்து சா
அவன் ஒரு லாங் ஷாட்டில் கவர் பண்ணுவோம், பார்த்தா அதுக்கு ஒன்றரை கிலோமீட்டருக்கு ஒரே மரம் காடாக இருக்கும். அந்த பக்கம் கிராமம் வீடு கூட இருக்காது. இதெல்லாம் எதை சொல்லுதுன்னா இவங்க வந்து இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நாடகமாக செய்வது. அப்போ வந்து வெறுப்பேற்றுறது, எரிச்சல் மூட்டுறது என்னன்னா அவங்களுடைய அந்த பப்ளிக் இமேஜை டேமேஜ் பண்ணணும் அப்படின்னு திட்டமிட்டு செய்கிறது தான் இது. பல இடங்களில் ட்ரை பண்ணுவாங்க. இது ஏதோ சீமானுக்கு எதிராக நேற்று நடந்தது, முந்தா நேற்று அன்னைக்கு நடந்த சம்பவம் தான் இல்லை. பல இடங்களில் ட்ரை பண்ணும்போது நாலில் ஒன்று கிளிக் ஆகும். மூணு இடத்துல பொறுமையாக போயிடுவாங்க, ஒரு இடத்துல வந்து அவங்கள மீறி அதோடு வந்து அவங்க வெளியே போகும்போது அவங்க வந்து தாக்குதல் நடத்தினதா இப்போது seeman மற்றும் அதாவது அடையாளம் தெரியாத நபர்கள், ஏன்னா யார் அப்படின்னு சொல்லி முதல்ல தாக்குதல் நடந்ததான்னு தெரியாது. போலீஸில் கேஸ் புக் பண்ணியிருக்காங்க, ரைட்டு.
ஆளுங்கட்சி நம்ம வந்து திடீர்னு வந்து யாரையா கேட்டால் சுட்டு பிடி எப்போ சுட்டி பிடிச்சேன்னாங்க யார் யாரையோ. இப்போ வாரத்துக்கு ரெண்டு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் அப்பளம் சுடுற மாதிரி வந்து முன்னாலெல்லாம் சுட்டு பிடிக்கிறதுன்றது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும், ஏதாவது ஒன்று என்ன ரொம்ப அபூர்வமாக. இப்போ வாரத்துக்கு ஒரு ஒரு தினம் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பரில் வந்து சுட்டு பிடித்தால் சரி அப்படின்னா சட்டம் ஒழுங்கு எந்த லட்சத்தில் இருக்குது? இல்லை காவல்துறை ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறதா காமிக்கிறதுக்காக அப்படி சொல்கிறீங்களா? அது காலில் சுட்டு பிடித்தார்கள், கரெக்டு. எடுத்தோன்னே முதுகுலையோ வேற எங்கேயும் சுடக்கூடாது, காலில் தான் சுடணும்னு ரூல்ஸ் இருக்குது. காலில் சுட்டு பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லுது. போலீஸ்காரரை அரிவாளால் வெட்டினார். எல்லா போலீஸ்காரும் வழக்கமாக பார்த்தீங்கன்னா பாருங்க, தலையில் ஒரு கட்டு போட்டிருப்பாங்க, கையில் ஒரு கட்டு போட்டிருப்பாங்க, ஆஸ்பத்திரியில் ஒரு ஷாட் ஒன்று எடுத்து போட்டுருவாங்க. இதெல்லாம் ஒரு ஒரு ஃபார்முலா, அது அரசியல் ஃபார்முலா. இந்த அரசியல் ஃபார்முலா வந்து திராவிட அரசியலில் தான் வந்துச்சு, மெயினாக வந்து திமுக தான் வந்துச்சு. அந்த வகையில் அதே சமயத்தில் வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் யாராவது வந்து அந்த நிருபரை வந்து அப்படி கேள்வி கேட்டார் என்பதற்காக இல்லை எரிச்சல் ஊட்டினார் என்பதற்காக தாக்குதல் நடத்தி இருந்தால் நிச்சயமாக அது தவறு என்று தான் சொல்கிறோம். நம்ம வந்து இல்லை சீமானோட ஆட்கள் செஞ்சால் அது ரைட்டு அப்படின்னு வந்து அப்படி வக்காலத்து வாங்குவது நியாயம் இல்லை. நம்ம ஆனால் என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது. அப்படி தாக்குதல் நடந்ததான வீடியோ அந்த மாதிரி இது வரைக்கும் வெளியில் வரல. வந்தால் வந்து உண்மையா இல்லையான்னு தெரியல. ஏன்னா போலீஸில் கேஸ் போட்டாங்கன்னா அதான் சொன்னாங்க, ஞானசேகரனை வந்து நம்ம வந்து யார் அந்த சார் விஷயத்தில் போடும்போது மட்டும் அவருக்கு சும்மா ஒரு மாவு கட்டு மட்டும் போட்டாங்க. அப்புறம் கோர்ட்டே கேட்டுச்சு, என்ன வெறும் பேண்டேஜ் மட்டும் போட்டு அனுப்பிச்சிட்டிங்களான்னு கோர்ட்டு கேட்குற அளவுக்கு அது வந்து மோசமாக இருந்துச்சு. அவர் வந்து காலை நீட்டிக்கிட்டு எஸ்யூவி வண்டியில் ஜம்முன்னு வந்து யார்கிட்டயோ ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கார் கைதானதுக்கப்புறம். ஸோ அதனால் வந்து நீங்கள் காவல்துறை வழக்கு பதிஞ்சதுனாலேயே வந்து இது தவறு அது தவறு இல்லைன்னு அவர்கள் வந்து ஆளுங்கட்சியினுடைய அழுத்தத்தினால் செய்திருக்கலாம். அதே சமயத்தில் சமீபத்தில் இது வந்து சீமானுக்கு நடந்தது, அண்ணாமலைக்கு நடந்தது, ம Vijay க்கு மிகப்பெரிய அளவில் நடந்தது, மோசமான இது அப்படின்னு வரும்பொழுது இது வந்து ஒரு இதற்கு பின்னால் ஒரு சதி திட்டம் இருக்கலாம் அப்படின்னு தான். இருந்தாலும் கண்டிப்பாக எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் ஒரு நேரத்தில் அவர்கள் வந்து அந்த பொறுமை வந்து இழப்பது வந்து அது ஒரு மனிதத்தன்மை தான். முடிந்தவரை அதை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் நம்ம சொல்லுது. சீமான் பண்ணதுனால ரைட்டுன்னு நான் சொல்லலை. முடிஞ்ச வரைக்கும் இதை கூட தவிர்த்து இருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் அந்த ஒருமையில் பேசியிருக்கிறதையோ இல்லை கோபம் வர்றதையோ வந்து தவிர்த்து இருக்கலாம். வேறு வழி இல்லை, அடக்கி தான் ஆகணும். அரசியல் வாழ்க்கைக்கு வந்துட்டோன்னும் போது அடக்கி, ஏன்னா இதை ஒரு நெகட்டிவ் ஆகணும்னு அந்த சதி திட்டத்திற்கு நாம ஏன் ஆளாகணுன்றது அந்த அர்த்தத்தில் வந்து தவிர்த்து இருக்கலாம் என்று தான் சொல்கிறேன்.
குறிப்பா அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்த விஷயம், இதோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா சார் இருக்கும்?
அதெல்லாம் கைது பண்ணுவாங்களான்னு கேட்குறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் கைதெல்லாம் பண்ண மாட்டாங்க. கைது பண்ணால் வந்து சீமானுக்கு வந்து அது வந்து ப்ளஸ் ஆயிரும், இமேஜ் வந்து ப்ளஸ் ஆயிரும்ன்றது அவங்களுக்கு தெரியாதா? இந்த வழக்கு போட்டு கைது செய் அதாவது செய்வாங்களோன்னு ஏங்க ஒரு ஸ்கூட்டரில் சும்மா போனவன் அவன் எதேச்சியா இவங்க வண்டி போய் இடிச்சிருச்சு, அதுக்கு வந்து அவங்க பிடிச்சி இவ்வளோ வீடியோவில் இதில் வந்து வழக்கறிஞர்கள்லாம் வந்து கூட இருந்தவங்களாம் சேர்ந்து அவனை அடி அடின்னு அடித்து பார் போலீஸையும் மீறி பார் கவுன்சிலர் உள்ளே போய் பார் கவுன்சிலரை உடச்சிட்டு எல்லாம் பண்ணாங்க. அவங்களே ஒன்றும் பண்ணல.
சார் அவங்க யாரு கூட கூட்டணியில் இருக்காங்க?
அதைத்தான் சொல்கிறேன். டிஜிபி ஆஃபீஸ் வாசலில் ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து தாக்க வந்தவங்க யார்? அவர் பதிலுக்கு வந்து ஒரு பேனா கத்தியை வச்சுருந்தாரு, அதை எடுத்து காமிச்சார் விரட்டுறதுக்காக, குத்திட கூட இல்லை.
அது எவ்வளோ பெரிய ஆயுதம் சார்? அது எவ்வளோ பெரிய ஆயுதம், அதை யூஸ் பண்ணியிருக்காரு.
அவர் வந்து அடிக்கும்போது செருப்பெல்லாம் எடுத்து அடித்தாங்க. அது வந்து ஆக மொத்தம் அதெல்லாம் அடிக்கலாமா? அது அவங்க பேரில் அவங்க பேரில் வழக்கு இல்லை.
அதெல்லாம் வரம்புக்குள்ள வருது.
அதில் யாரோ பிரதீப் அது இது பேர்லாம் சொன்னாங்க, என்ன பேர் வேணாலும் இருக்கட்டும்.
தற்காத்தவருக்கு
ஆ தற்காத்தா வந்து உடனே அவர் இன்னும் இன்னும் குண்டாஸில் போட்டதுன்னு தான் இருக்கார்.
நிச்சயமா
ஆக அதாவது ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி தொடர்பானவர்கள்னா சட்டமே வேற, அது புஸ்தகமே, அந்த சட்ட புத்தகம் என்பது வேறு புத்தகம். அது வந்து அம்பேத்கர் எழுதிய சட்டம் இல்லை,
திமுக எழுதிய சத்தம்ன்றீங்க.
அது திமுக எழுதிய திராவிட சட்டம்னு தனியாக ஒன்று இருக்குது. மற்றவங்களாம்னா உடனே சட்டப்பிரிவு இது பிரகாரம் அப்படின்னு சொல்லி அப்போ கரெக்டாக போட்டுருவாங்க. அதுக்கு அதெல்லாம் இது இது ஒரு வழக்கு போட்டு இது ஒரு பரபரப்பு. ரெண்டாவது, இவங்க எப்பவுமே வந்து ஏதாவது பிரச்சனைனா மடைமாற்றம் செய்வது என்பது ஒரு விஷயம். இப்போ இந்த சீமானோட விஷயத்தில் பண்ணது கூட பார்த்தீங்கன்னா, இல்லை அண்ணாமலையோ இல்லை மற்றவங்க விஷயத்துலலாம் பார்த்தீங்கன்னா, அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இவர் வீட்டில் ஐ பெரியசாமி வீட்டில் வந்து ஜிஎஸ்டி ரெய்டு நடந்துச்சு. அவர் பொண்ணு வீட்டில், அவர் குடும்பத்தில் ஜிஎஸ்டி பல கோடிகள் வந்து மறைச்சதா.
முந்தா நேத்து
ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஐ பெரியசாமி வீட்டில் அவர் பையன் செந்தில்குமார் எம்பி இவங்க வீட்டிலலாம் இடி ரெய்டு நடந்துச்சு.
பெரியசாமிக்கு என்ன
இப்போ இது நடந்துச்சா? மனோ தங்கராஜுக்கு எதிராக வந்து உயர்நீதிமன்றம் வந்து அமைச்சர் வந்து அவர் தங்கச்சி பேரில் அரசு நிலத்தை வந்து போலி ஆவணங்கள் மூலமாக அவரோட தங்கச்சி பேரில் மாற்றிருக்காங்க செங்கல்பட்டு மாவட்டத்தில். அவருடைய சொந்த ஊர் நாகர்கோயில், நாகர்கோயில் கன்னியாகுமரி சைடு. இங்கே அதனால என்ன, செங்கல்பட்டு மாவட்டம்னா அடுத்தது சென்னைக்கு ஒட்டி வர்றதுனால விலை ஏறும்ல, வாங்கி போகிற காசு.
ஆ செங்கல்பட்டு வேற ஒருத்தர் கண்ட்ரோலில் வருது.
யார்?
தங்க அன்ப அன்பழக தாமோ அன்பரசன் கண்ட்ரோலில் வருது.
தாமோ தாமோ அன்பரசு ரைட்டு. அவர் அவர் ஏங்க இவ இவர் கன்னியாகுமரிக்காரர் நூறு கோடிக்கு வாங்கினா அவர் செங்கல்பட்டுக்காரரு, த த ப பழந்தாங்கல்காரரு. அதாவது ஒரு காலத்தில் அவர் நான் தான் சொல்லியிருக்கேன், பழந்தாங்கல்ல வந்து ஆரம்ப காலத்தில் திமுக இருக்கும்போது தாமோ அன்பரசன், மாண்புமிகு தாமோ அன்பரசன் வந்து பழந்தாங்கல் ரயில்வே ஸ்டேஷனை ஒட்டி இருந்த சைக்கிள் ஸ்டாண்டில் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தார்.
யார் யார் சார்?
சைக்கிள் அடுக்கிற வேலை.
உழைச்சி முன்னுக்கு வந்துக்கிறாரு.
உழைச்சி முன்னுக்கு வந்திருக்கார் அமைச்சராக மாண்புமிகு இவ்வளோ தூரம் வந்திருக்காரு. எவ்வளோ சொத்து சேர்த்துருக்காருன்னு சொல்கிறாங்க, நமக்கு தெரியல. அப்போ உழைச்சி வந்திருக்கார். உங்களால் என்னால் அப்படி உழைக்க முடியுமா? முடியாது. அப்போ ரைட்டு, அதனால் வந்து வாங்கக்கூடாதா என்ன?
அதெல்லாம்
ஆனாலும் வந்து நீங்கள் இந்த மாதிரி இப்போ வந்து மனோ தங்கராஜ் பேரில் ஒரு இந்த வழக்கு உயர்நீதிமன்றம். இது வேற யாராவது குற்றச்சாட்டு எதிர்கட்சி சொன்னால் கூட நீங்கள் வந்து இதை வந்து வேணுமென்ற சொல்லுகிறார்கள், பழி சுமத்துகிறார்கள்னு சொல்லலாம். உயர்நீதிமன்றம் அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஜிஎஸ்டி, ஒரு ஐ பெரியசாமி இப்படி மாறி மாறி வருது. பொன்முடி மேலே வந்து சட்டச்சிக்கல் இருக்குது, செந்தில் பாலாஜிக்கு இன்னும் இருக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வரும்பொழுது ஏதாவது ஒன்று மடைமாற்றம் பண்ணணும்ல, மக்களை திசை திருப்பணும்ல. இப்போ நீங்கள் நானும் சீமானை பற்றி பதினஞ்சு நிமிஷம் பேசணுமா? இது ஒரு ஒரு சிறு நிகழ்வை பற்றி. இப்போ மனோ தங்கராஜை பற்றி யாரும் பேசுகிறத மறந்துடுவாங்களா? ஐ பெரியசாமியை பற்றி மறந்துடுவாங்களா? அவ்வளோதான். இதுதான் திராவிட மாடல். அதனால் இப்படி தான் வந்து இவங்க வந்து ஒரு அவங்க பக்கம் ஒரு வீக்னஸ், ஒரு பலவீனங்கள், பிரச்சனைகள் அது பெருசாகும்போது இந்த மாதிரி ஒரு இதை கிளப்பி விட்ருவாங்க. ஏதாவது ஒன்று சின்ன சின்ன மேட்ரா. நம்மளுடைய மக்கள் என்னன்னா இந்த சின்ன மேட்டருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்பானே தவிர இதை மறந்துடுவான்.
நிச்சயமா.
ஐ பெரியசாமி வீட்டில் இடியில் ஏற்கனவே ரெய்டு பண்ணி ஆவணங்களை எடுத்து அந்த ஆவணங்கள் பேசிஸில் அதில் ஏதோ கண்டுபிடிச்சி தான் வந்து ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி மோசடி என்று சில பல கோடிகள் வந்து ரூபாய் வந்து மோசடி செய்யப்பட்டதாக சொல்கிறார்கள். ரெண்டு டிஜிட்டுன்றாங்க, சில பேர் மூணு டிஜிட்டுன்றாங்க. இதுமா அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி ரூபா வந்து ஜிஎஸ்டியில் கணக்கில் வரல ஏதோ சொல்கிறாங்க. எது உண்மைன்னு தெரியாது, ஏன்னா எல்லாம் வரக்கூடிய தகவல்கள். ஜிஎஸ்டிலலாம் வந்து அவங்க வந்து வழக்கு போடுற வரைக்கும் சரியான தகவல்கள் அவங்க வந்து வெளியில் வந்து அப்படி ஒன்றும் அறிவிச்சு செய், அது அவங்களுடைய ஸ்டைல் இல்லை. அப்போது இதை மடைமாற்றம் செய்வது இது வழக்கமான மாடலில் வர்றதுனால இதே மாதிரி சீமான் இப்போது சீமானுக்கு நடந்ததோ, இதுக்கு முன்னால் அண்ணாமலைக்கு நடந்ததோ, மற்ற தலைவர்களுக்கும் நடக்கலாம்,
குறிப்பா
யாருக்கு வேணாலும் நடக்கலாம். இப்போ யார் இப்போ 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 ஒரு ஒரு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. சி Vijay க்கு Karur அது பெரிய மிகப்பெரிய அளவில், அண்ணாமலைக்கு ஒரு சின்ன இன்சிடெண்ட்டு, அப்புறம் சீமானுக்கு ஒரு இன்சிடெண்ட்டு, அப்புறம் எடப்பாடிக்கும் ஏதாவது ஒன்று வச்சுருப்பாங்க,
அவரு தான் ஆம்புலன்ஸ்லாம் விடுறாங்கல்ல.
ஆம்புலன்ஸ் விடுறாங்க. அது இது பெரிய உங்களுக்கு வந்து ஜோக் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷனுக்கு முன்னால் கமலஹாசன் கட்சி ஆரம்பித்தார் பாருங்க, உலகநாயகன். அப்போ அவரே சொல்லியிருக்காரு, மக்கள் நீதி மய்யம் வந்து மதுரையில் வச்சு அப்போ தானே ஆரம்பித்தார், கெஜ்ரிவால் டெல்லியிலேருந்து வர வச்சு. அப்போ வந்து காலி ஆம்புலன்ஸுகளை திமுக விட்டு கலாட்டா செய்கிறது, நாங்கள் இதற்கெல்லாம் பயப்பட மாட்டோம்னு கமலஹாசன் பேசின வீடியோ இன்னும் இருக்குது. அந்த காலி ஆம்புலன்ஸ் கமலஹாசனுக்கு அந்த கடைசியில் காலி ஆம்புலன்ஸ் விட்ட கமலஹாசன் அவரே காலியாகி
திமுக போயிட்டே இருக்கு.
எமர்ஜென்சியாக இவங்க திமுக ஆம்புலன்ஸில் வந்து படுத்துக்கிட்டாரு ராஜ்யசபா எம்பிக்காக, அது வேறு. ஆக இந்த காலி ஆம்புலன்ஸ் விடுறதுன்றது எடப்பாடிக்கும் அதான், கமலஹாசனுக்கும் அதான், யார் Karur லேயும் அதான். ஸோ இது திராவிட மாடல், திமுக மாடல். அந்த மாடலில் வரும்பொழுது இந்த மாதிரி இந்த வெறுப்பேற்றுற எரிச்சல் மூட்டுற நிகழ்ச்சிகள்லாம் வந்து அந்த மாடலில் ஒரு சின்ன பிரிவு அது. அதை வந்து நம்ம கடந்து போகணும். இந்த வழக்கு போட்டதுனால என்ன, அது அதை வழக்கு போட்டால் போட்டு போகிறாங்க, வழக்கை வந்து சந்திக்க வேண்டியது தான்.
இது வந்து இந்த சிறுபான்மையின் மத்தியில வந்து திமுக வந்து வலுவிழந்துட்டே வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பேசப்படுது. இது உண்மையா?
அது சிறுபான்மையினர் மத்தியிலன்னா அது கூட
இல்ல அவங்களுக்கு ஒரு வின்னிங் எட்ஜாவே அவங்க தானே இருக்காங்க திமுக.
இல்லை கரெக்டு. அதில் ரெண்டுக்கு மூணு காரணங்கள் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது Vijay வந்து கிறிஸ்தவ ஓட்டுகளை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பிரிப்பார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. நடக்கலாம். எவ்வளவு சதவீதம் பிரிப்பார்? அப்படி பிரிக்கும் போது எந்த ஓட்டை அவர் வந்து பிரிப்பார்?
திமுக
திமுகவுடைய ஓட்டு தான் பிரிப்பார். இப்போ நம்ம வந்து Vijay உடைய Vijay க்கு வந்து நம்ம வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவர் அரசியலில் வந்து அவருடைய ஈடுபாட்டை முன்னை விட நடுவில் ரெண்டு மாதம் லீவ் விட்டுருந்தார், ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருந்தார். அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்காரு. அது வரைக்கும் வாழ்த்துக்கள். நேற்று கூட அந்த மீட்டிங்லெல்லாம் பேசியிருக்காரு. காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ரெண்டாயிரம் பேர் மட்டும் கூப்பிட்டாங்க. சரி, அதெல்லாம் வந்து அரசியலில் வந்து உள்ள நிகழ்ச்சிகள். நம்ம காலை ஆட்டிக்கிட்டே இருந்தால் தான் அரசியல். அதாவது நம்ம இருக்கோன்றதை தெரிவிச்சுக்கிட்டே இருக்கணும், எந்த தலைவராக இருந்தாலும் சரி. அந்த வகையில் வந்து சரிதான். என்ன அதில் ஒரே ஒரு விஷயம் நம்ம வந்து என்ன புரியலன்னா, அவர் வந்து அதாவது அடிச்சு விடுறாரு.
இல்ல
அப்போது அவரும் வந்து புட்சாலித்தனமாக என்ன பண்ணிட்டார், இந்த தடவை மாநாடாக வைக்காம, ஏன்னா மாநாடுன்னு வச்சா தானே உங்களுக்கு வந்து இந்த அனுமதி ஒரு மாதம் முன்னாலேயேன்னு சொல்லிட்டாங்க.
பொதுக்கூட்டம், இந்த ஒரு பொதுக்கூட்டம்
பொதுக்கூட்டம் அப்படின்னு சொன்னால் பப்ளிக்கில் வெளியில் வச்சா மைதானம், அதுவும் வந்து ஒரு மாதம் முன்னாலேயே, ஐயாயிரம் பேருக்கு மேலே இருந்ததுன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாலேயே. இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னால் பிளான் பண்ணுறதுங்கிறது கஷ்டம். ரெண்டாவது இப்போலேருந்து ஒரு மாதம் தள்ளினால இப்போ கூட அவர் எங்கேயோ அனுமதி கேட்டார். அந்த அனுமதி வந்து இப்போ உங்களுக்கு இடம் இல்லை, இந்த டிசம்பர் ஆறாம் தேதி வருது, கார்த்திகை தீபம் வருது, திருவண்ணாமலையில் கேட்டாங்க,
கார்த்திகை தீபம் வருது, அதுக்கப்புறம் வந்து பாபர் மசூதி இது பத்தி
பாபர் மசூதி இது வருது, ஏதாவது ஒன்று தான் வரும். அப்புறம் கிறிஸ்மஸ் வரும், அப்புறம் வந்து புது வருஷம் வரும், அப்புறம் பொங்கல் வரும், ஏதோ ஒன்று வந்துட்டு தான் இருக்கும்.
ஏன் சார் போன வருஷம் அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ அப்போ naam tamilar போன்ற கட்சிகள்லாம் போராட்டம் பண்ணும்போது நியூயார்க் வந்து போலீஸ் பற்றாக்குறையா இருக்குது, நீங்க என்ன போராட்டம்?
அதைத்தான் சொல்கிறேங்க. பொங்கல் வரும், திருவள்ளுவர் தினம் வரும், ஏதோ ஒன்று மாறி மாறி வரும். இதெல்லாம் வரதுக்குள்ளே தேர்தல் வரும். இப்போது எங்களுடைய நோக்கமே என்னென்னா, இந்த தேர்தலுக்குள்ளே எவ்வளவு கூட்டங்கள் வந்து ரொம்ப கூட்டுறதை வந்து கம்மி பண்ணணுமோ எதிர்கட்சிகள், மக்களை அவர்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள், மக்கள் தங்களுடைய அதிருப்திகளை தெரிவிப்பதற்கான வாய்ப்புகளை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்.
அது எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? காவல்துறை அனுமதி மூலமாக. இப்போ ஒரு நெறிகள் போட்டு வச்சுருக்காங்க. அந்த நெறிகள்லாம் பார்த்தா நல்லா தான் இருக்குது. ஒரு மாதம் முன்னாலேயே கேட்கணும், எப்படி இருக்கணும், கட்சியில் டெபாசிட் கட்டணும், போகணும் வரணும், அந்தந்த கட்சியை தான் பாதுகாப்புக்கு ஏற்பாடு பண்ணணும். அந்தந்த கட்சி எப்படி பாதுகாப்புக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க? அவங்க ஆட்சியிலையா இருக்காங்க. நான் வந்து Vijay, seeman, பாஜக, அதிமுக இதெல்லாம் நான் பார்க்கல. எதிர்கட்சிகள் அந்தந்த கட்சி, நான் இப்போ திமுக வந்து ஒரு கூட்டம் நடத்துதுன்னு வைங்க, ஆட்டோமேட்டிக்காக போலீஸ் அங்கே வந்துடுது. ஏன்னா ஆளுங்கட்சி. மற்ற எதிர்கட்சி எதுவானா இருக்கட்டும், seeman கட்சியோ Vijay கட்சியோ இல்லை பாஜகவோ இல்லை எந்த அதிமுகவோ, இவங்க வந்து அவங்களுடைய பாதுகாப்புக்கு ஏற்பாடுகள்லாம் வந்து அவங்க தான் பொறுப்புன்னா, காவல்துறையில் வந்து திமுகவுக்கு தனியாக காவல்துறை, அதிமுகவுக்கு தனியாக, பாஜகவுக்கு தனியான்னு ஒரு ஒரு கட்சிக்கும் காவல்துறை வந்து தனியாக இவங்க வச்சிருக்காங்க. அரசுக்கும் காவல்துறைக்கும் தானேங்க அந்த பொறுப்பு. ரைட்டு, நீங்கள் டெபாசிட் கட்ட சொல்லணுன்றதெல்லாம் ரைட்டு, கட்டிட்டு போகிறாங்க. ஒரு கட்சி நடத்துகிறவங்க கட்ட முடியாமையா இருக்கும், கட்டிட்டு போகிறாங்க. ஆனால் பாதுகாப்பு ஏற்பாடுகள் யார் செய்யணும்? நாளைக்கு அங்கே வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து அவங்க யாரோ ஒரு ஒரு படை மாதிரி ஒன்று வச்சுட்டு பண்ணாங்கன்னா உடனே என்ன சொல்லுவீங்க? அவங்க ரவுடி படைன்னு சொல்லுவீங்க. உங்கள் பக்கம் இருந்தால் அவர்களெல்லாம் தன்னார்வலர்கள். யார் அவர்கள்? தன்னார்வலர்கள். எதிர்பக்கம் இருந்தால், எதிர்கட்சிகள் பக்கம் இருந்தால் அவங்கெல்லாம் ரவுடி கூண்டாஸ். இதுதானே வழக்கமாக சொல்லக்கூடியது. அப்போது அந்த நெறிமுறைங்கிறது, நெறிமுறையில் தப்பே இல்லை. அந்த நெறிமுறையை நீங்கள் எப்படி இன்டர்பிரேட் பண்ணுவீங்க, எப்படி அதை நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்வீர்கள் உங்களுக்கு சாதகமாக என்பதுதான். அந்த வகையில் வந்து அவர் வந்து Vijay ஏதோ இந்த தடவை வெளியில் வச்சுக்காம அனுமதியெல்லாம் வாங்குறதெல்லாம் ஒரு மாதம் ஆகுன்றதுனால அந்த ரெண்டாயிரம் பேருக்கு மட்டும் இது கொடுத்து கியூஆர் கோடு கொடுத்து அதுக்குள்ளே வச்சுட்டாரு. அந்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது பிரச்சனை இல்லாமல் அது வந்து நடந்தது.
நல்ல வேளை அதுல ஒரு சில பேர் வந்து இந்த பிளாக் டிக்கெட் அடிக்காம இருந்தாங்க.
எது
வழக்கமா பண்ணக்கூடியவங்க சில பேர் இருப்பாங்க.
இல்லை, அதில் கூட பரவாயில்ல. இந்த தடவை யாரோ ஒரு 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 அம்மா சிறுவர்கள்லாம் கூப்பிட்டு வந்தபோது நிறுத்திட்டாங்க குழந்தைகளை.
குழந்தைய மூணு மாசம் குழந்தைய தூக்கிட்டு இருந்தாங்க.
இல்லை, கொஞ்சம் ஒரு பத்து பன்னெண்டு வயசு அவங்களாம் கூட கூப்பிட்டு வந்தாங்க. ஒரு ஒரு நடுத்தர வயது உள்ள அவங்க பேரங்கிற மாதிரி இருந்துச்சு பார்த்தா. ஒரு நாலஞ்சு ஆறு சிறுவர்களை கூப்பிட்டு கொண்டு அது வந்து அவங்களெல்லாம் கேட்லேயே ஓரமாக நிறுத்திட்டாங்க, உள்ள அரங்கத்தில் அனுமதிக்கலை. இல்லை, அதாவது கட்டுப்பாடுகள் கொண்டு நம்ம ஆரம்பத்திலேயே அதானே சொன்னோம். Vijay வந்து காவல்துறையையோ அரசையோ முற்றிலுமாக நம்பாமல் தனக்கான ஒரு ஒரு ஏற்பாடுகளை அவர் செய்து கொள்ள வேண்டும்.
தனக்கான
காவல்துறைக்கு அதுக்காக வந்து கடமை இல்லைன்னு நம்ம சொல்லலை. ஐயா அவங்கள நம்ப வேணாம். ஏன்னா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி என்ன சொல்லுவோ அதான் கேட்பாங்க. காவல்துறையா ஏவல் துறையாங்கிறதான் ஒரு பெரிய கேள்விக்குறியாயிடுது. அப்படி வரும்பொழுது அவர்கள் மேலே மேலதிகாரி சொல்வதுதான் கீழே இருக்கிறவன் கேட்டாகணும், அவனுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ.
சரி.
அந்த வகையில் ஏதோ அது நடந்த நடந்து முடிஞ்சது. பெரிய பிரச்சனை ஒன்றும் சம்பவம் ஒன்றும் இல்லாமல். இல்லைன்னா சம்பவம் பண்ணிடுவாங்கல்ல.
யார் சொல்றீங்க?
இதான் நம்ம ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க எதிர்கட்சிகளுடைய கூட்டம் எதுலையும் நெகட்டிவாக என்ன வந்து கொண்டு வர முடியுமோ அதை இதை நீங்கள் வந்து தவிர்க்க முடியாத அரசியல் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி செய்கிறார்களே செய்கிறார்களே நம்ம சொல்லி புரோஜனம் இல்லை. அப்படிதான் செய்வாங்க. அவங்க ஆட்சியில் இருக்காங்க, பவரில் இருக்காங்க, அதிகாரத்தில் இருக்காங்க. அதனால தான் நாங்கள் அதிகாரத்தில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு பேசின திரும்ப கூட பாருங்கள், அதெல்லாம் இப்போ நாங்கள் கேட்கல, அப்புறம் உரிய நேரத்தில் கேட்போம்னு சொல்லிட்டார்.
ஒரு நேரம்னா முப்பத்தஞ்சா முப்பத்தாறா?
அது ஒரு பத்து வருஷம் பொறுத்து, இப்போ இல்லை.
சார் என்ன சார் உங்களுக்கு தெரியாதா? பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாரு?
ஏங்க நாங்கள் அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு இல்லைங்க. என்னைக்கு கேட்டாலும் இதே தான் சொல்லுவோம். பத்து வருஷம் பத்து வருஷம் கேட்டு கேட்டால் அப்போ மறுபடியும் பத்து வருஷம் சொல்ல போகிறோம்.
பத்து வருஷம் கழிச்சு கேட்டாலும் இன்னும் பத்து வருஷம்
நாங்கள் அதிகாரத்தில் பங்குன்னு சொன்னோமே தவிர இப்போ வேணும்னு கேட்டோமா? இன்னைக்காவது ஒரு நாளைக்கு எங்களுக்கு பங்கு வேணும் அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். அப்படிதான் அது சரி. அவர் இருக்கு, அதாவது அவர் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவருக்கு வந்து இந்த கூட்டணியை விட்டு இப்போ வெளியில் போகிறதுக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லை. அதில் உள்ள சிக்கல்கள், அப்புறம் இல்லைன்னா கட்சி பிளவுபடும், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது.
போனாலும் தனியாக தான் பிளவு போதாது சார், அவர் மட்டும் தான் போவார்.
அதான் தான் அதுதான் ரொம்ப நாசுக்காக சொன்ன பிளவுபடும்னு.
இல்லை ஓப்பன் பிளவு பண்ணால் பாதிக்கு பாதி பிரியணும் சார்.
இல்லை, அப்படி இல்லை. தொண்ணூறு பத்தா போனாலும் அது பேர் பிளவு தான். வந்து இப்போ ஓபிஎஸ் கூட வந்து அதிமுகலேருந்து பட்டபோது திமுக அதிமுகவை பிளந்து விட்டாருன்னு தான் சொன்னாங்க. எவ்வளோ பர்சன்ட் அவர் பின்னால் போனாங்க. அதெல்லாம் வந்து பர்சன்டேஜை வச்சு நம்ம கண அது கணிக்க முடியாது. பிளவுங்கிறது வந்து இந்த எண்டுலேயும் வரலாம், அந்த எண்டுலேயும் வரலாம், நடுவுலையும் வரலாம். எப்படி வரும்ன்றது தெரியாது. அந்த ரிஸ்க் எடுக்கலைன்னா அவர் என்ன பண்ணுவார்? ஏதோ இப்போ வந்து ஏதோ கொடுத்த சீட்டை வாங்கிட்டு போகிறாரு. இப்போ சொல்கிறாங்க அவர் ஏதோ ஒரு இருபத்தஞ்சி முப்பத்தஞ்சுலாம் கேட்டிருந்த அதெல்லாம் தாண்டி இப்போ வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டுக்கு இறங்கி வந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. திரும்ப வந்து பன்னெண்டு கொடுத்தா போதும்னு. இங்கே எட்டு அல்லது ஒம்போதுக்கு மேலே பத்தை தொ இது வந்து நம்ம பேசியிருக்கோம், ஆறு மாதம் முன்னாலேயே பேசியிருக்கோம் அரசியல் கருடனில். திமுகவுடைய அந்த சைக்காலஜி வந்து திருமாவளவனுக்கு, அதாவது விசிகாவுக்கு டபுள் டிஜிட் கிடையாது,
ஒன்பதோடு நிறுத்திடுவாங்கன்ற.
ஒன்பது தான் மேக்சிமம், மிக மிக அதிகபட்சம் ஆறு.
போன வாட்டி எவ்வளோ ஆறு கொடுத்தாங்க. ரைட்.
ஆறுலேருந்து இந்த தடவை எட்டு அல்லது ஒம்பது, பத்தை தொடக்கூடாது. இவங்களுக்குன்னு சில ஃபார்முலா வச்சுருக்காங்க திமுகவில். அந்த மாதிரி இதில் வந்து இப்போ அதை வந்து வேற எங்கே போய் வாங்குவார்? Vijay வந்து என்ன பண்ண போறாருன்னு அது தெரியல. அது விஜய்க்கே தெரியலான்னு தெரியல, அவ்வளோ கன்ஃபியூஷனில் இருக்குது. அதாவது களம் வந்து குழப்பத்தில் இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது இது வந்து அவங்க வந்து இப்படி தான் இருக்கும். அதாவது திமுக வந்து இப்படியெல்லாம் வந்து எதிர்கட்சிகளை அடக்குகிறார்கள், அடக்குமுறை செய்கிறார்கள், நிருபர்களை தூண்டி விடுகிறார்கள் அப்படின்னா, ஆமாம், இந்த நிருபர்கள் வந்து அவங்களுக்கு தான் விசுவாசமாக இருப்பாங்க. அவங்க முதலாளிகளை விட இவங்க தானே மாதம் அதிகமாக பே பண்ணுறாங்க.
திமுக சொன்னாங்க.
ஆ அப்போ யாருக்கு விசுவாசமாக இருக்கணும்? நியாயம் இல்லையா? ஆ சம்பளம் கொடுக்குற முதலாளி இவ்வளோ கொடுக்குறாரு, அதை போல் டபுள் மடங்கு வந்து ஒரு கட்சி கொடுக்குது, ஆளுங்கட்சி. அப்போ யாருக்கு விசுவாசம் அதிகம்? அதிகமாக யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தானே விசுவாசம். அதுதானே நியாயம், யதார்த்தம். நியாயன்றதை விட யதார்த்தம் அதான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ நிருபர்கள் எல்லா இடத்துலையும் நிருபர்கள் பாருங்கள், மன்றங்கள், சங்கங்கள், பத்திரிகையாளர் மன்றங்கள், பத்திரிகையாளர் சங்கங்கள், அதுக்கு என்னெல்லாம் பேர் இருக்கோ எல்லா விதமான அமைப்புகள், யூனியன்கள் எல்லாத்தையும் வந்து யார் வந்து விலைக்கு வாங்குறாங்க? ஆட்களை ஆளுங்கட்சியான திமுக தான் விலைக்கு வாங்குது. அவங்களும் சுயலாபங்களை கருதி பெரிய ஜிங் ஜக்கா வச்சுக்கிட்டு அவங்க எதை சொல்கிறாங்களோ அதை மட்டும் வந்து வெளியில் கொண்டு வராங்க. எதை வந்து வேண்டாம்னு சொல்கிறாங்களோ அதை மறைக்கணும்னோ அது மறைச்சிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி மடை மாற்றம் இப்போ சொன்ன மாதிரி சீமான் நிகழ்ச்சி, அண்ணாமலை நிகழ்ச்சி, மற்ற மாதிரி நிகழ்ச்சிகளில் சின்ன சின்ன விஷயங்களை ஒரு பெரிய ஒரு இது பண்ணி இந்த வழக்கு பண்ணுறதே, இந்த வழக்கை பற்றி பேசுவோம்ல,
நிச்சயமா.
இதுதான். ஸோ இந்த மடைமாற்றம் இன்னும் தேர்தல் கிட்ட வர வர இன்னும் அதிகமாக தான் ஆகும். இதையெல்லாம் ஒதுக்கிவிட்டு தான் தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய வேண்டும்.
ஓகே சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக நேரத்துக்கு.
நன்றி, வணக்கம்.